ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது வணக்கம் ஒரு ஒரு வித்தியாசமான படமாக இருக்குது இயக்குனர் சுரேஷ் பாரதி வந்து இந்தளவுக்கு ஒரு சிறப்பான படத்தை இயக்கியிருப்பாருன்னு நான் நினைக்கல மிக சிறப்பாக ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து அவருடைய பல நாள் கனவு இயக்குனராக வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி ஒரு சாதாரண கொத்தனாராக இருந்தவர் அவர் வாங்க கொத்தனாரே அதாவது சினிமா எப்படி சிறப்பானவர்கள் கைக்கு வரணும் அப்படின்றது ஆண்டவன் தான் முடிவு பண்ணுறான் எல்லாரும் ஆசைப்பட்றான் ஆனே நான் கொத்தனாராக நேரம் நான் வேலை செஞ்சிகிட்டு இருந்த டைம்லேருந்து உங்கள் மாதிரி ஆட்களோட படமெல்லாம் பார்த்து நான் ஒரு இயக்குனர் ஆகணும்னு ஒரு வெறியிலே இன்னைக்கு வரையிலும் கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கேன் அதுக்கு உதவிய தயாரிப்பாளர்களுக்கு தான் நம்ம முதல்ல நன்றி செலுத்தணும் ஏன்னா எல்லாம் தமிழ் அறிஞர்களாக இருக்காங்க ஆசிரியர்களாக இருக்காங்க ஆசிரியர்களது குடும்பம் அந்த கடைக்குட்டி மகிழினி சாரதா மேடம் ஸோ அவங்க இருவருக்கும் எங்களது தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறவங்க ஒரு நல்ல டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை ஒரு இயக்குநரை வந்து ஒரு கட்டட கலைஞராகத்தான் வந்து ஒப்பிடுவாங்க ஒரு கட்டட கலைஞனுக்கு தான் தெரியும் ஜன்னல் எங்கே வைக்கணும் தலைவாசல் எங்கே வைக்கணும் பெட்ரூம் எந்த சைடில் இருக்கணும் கிச்சன் எப்படி இருக்கணும் அது எந்த அகலத்தில் எந்த நீளத்தில் இருக்கணும் அப்படி பார்த்து பார்த்து ஒரு படத்தை இயக்கும் இயக்குனரும் அந்த மாதிரி தான் ஒரு கதையை எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி கொண்டு போகிறது அந்த கதை சொல்லக்கூடிய இடத்துல கதாநாயகனை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது கதாநாயகனுடைய வேலை என்ன நம்ம சொல்லக்கூடிய கதாம்சம் என்ன இந்த கதையுடைய நாட் என்ன அந்த சப்ஜெக்ட் வேல்யூ என்ன அதுக்கு தகுந்த மாதிரி யாரை போடுறது இது இத்தனை இன்ஜினியரிங் வேலையும் பார்க்க வேண்டியது ஒரு இயக்குநர்களான கொத்தனார்கள் தான் அதனால் இங்கே இருக்கிற கொத்தனார்கள் எல்லாத்துக்கும் நடுவில் நீயும் வந்து சேர்ந்திருக்கிறேன் அதனால் உன்னை பார்த்து நானும் பெருமையாக சொல்லிக்க நானும் ஒரு மிகச்சிறந்த கொத்தனாராக இருந்தவன் தான் இதில் என்ன இதற்கு அருமையான விஷயம் தம்பி நீ இது பண்ணியிருக்கேன் மனசார நான் பாராட்டுறேன் ஏன்னா இந்த கதைக்களம் வந்து பல்வேறு நிகழ்வின் அடிப்படையில் பல செய்திகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் எப்படி வந்து பெண்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் அநீதி நடக்கிறது எந்தெந்த எல்லாம் நடக்குது அது எப்படி எப்படியெல்லாம் விதவிதமாக அதை வந்து ஜோடனை பண்ணி மாற்றுறாங்க இதை எதிர்த்து வெகுண்டெழுந்து தான் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண் தானப்பா கருத்துல எப்படி அதை ஒவ்வொருத்தரையும் வந்து அவள் களை எடுக்கிறான்றது தான் இந்த தமிழ்ச்சியோட கதையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் குறிப்பாக இந்த பாடல்கள் வந்து இசையம் பாடர் பேர் என்ன சொன்னீங்க ஜுபை இப்போ நல்லா பண்ணியிருக்கீங்க ரொம்ப அழகான டியூன் அந்த ஃபஸ்ட்டு சஞ்சீவ் ஹீரோயினும் பாடுற பாடல் பியூட்டிஃபுல்லான சாங் அது ரொம்ப அழகாகவும் நடிச்சிருந்தீங்க ரெண்டு பேருமே ரொம்ப விரசமில்லாமல் இல்லாமல் அதே மாதிரி அந்த மியூசிக் வந்து ஒரு ஒரு அழகாக இருந்தது ரொம்ப இதமாக இருந்தது அதே மாதிரி அந்த பொண்ணுக்காக போட்ட அந்த தீம் சாங் வந்து வெரி வெரி எஃபெக்டிவ் ரொம்ப மிக சிறப்பான பாட்டு அது இந்த பாடலாசிரியருக்குமே எனது வாழ்த்துக்கள் யாருன்னு தெரியல ஓகே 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 விவேகாவா ஓகே ஓகே வாழ்த்துக்கள் அந்த குடும்ப பாட்டும் நல்லா இருந்தது அந்த குழந்தைகளோட திரு மாரிமுத்தவர்கள் மறைந்த மாரிமுத்து அவர்களுடைய அந்த பாடலும் ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது ஸோ பாடல் வந்து நீங்கள் ஒரு நல்ல கம்பெனிக்கு பெரிய கம்பெனிக்கு நீங்கள் பேசலாமே ம் வாழ்த்துக்க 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 ஏன்னா நீங்கள் பெரிய அந்த சோனி இந்த இந்த ஆடியோ கம்பெனிகளுக்கெல்லாம் பேசுங்க ஏன்னா இந்த பாட்டு நிச்சயமாக ரீச் ஆகும் நிச்சயம் நிச்சயமாக ரீச் ஆகும் ஹீரோயின் பற்றி சொன்னால் வந்து அந்த பொண்ணு வந்து பயமாக இருக்கு பொதுவாகவே பேரரசு வந்து எப்பவுமே ஹீரோயின் பக்கத்தில் தான் உட்காருவாரு ஏன் தள்ளி உட்கார்ந்துட்டாருன்னு இப்போ தெரியுது தெரியாமல் பட்டுட்டா கூட அடி பின்னிடுவாங்கன்ட்டு ஒரு பயம் பின்றது மட்டும் இல்லை பாட்டில் உடச்சு கையில் எடுத்து சக்கு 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 சக்குன்னு நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தி நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து அவர் இந்த வெள்ளி கடை ஓனர் மாதிரி வந்திருக்காரு முதல்ல எல்லாம் தங்கத்தில் போடுவாங்க இப்போ தங்கம் ஜாஸ்தி விலையாகி போச்சு நீ ஒரு ஃபுல்லாக வெள்ளிலேயே போட்டு மா மாப்பிள்ளை மாப்பா மா மாப்பிள்ளை மேலே எவ்வளோ பவுன் இருக்கும்பாது ஆக்சுவலாக டார்கெட் வந்து அஞ்சு கிலோ

பெண் வந்து வெகுண்டெழுந்து அடுத்த உன்னை தாக்குனா எந்த மாதிரி இருக்குமோ அது ஒரிஜினாலிட்டி இருந்தது அதனால் கூடிய விரைவில் நிறைய படங்கள் பண்ணி இந்த வெள்ளியெல்லாம் தங்கமாக மாற என்னுடைய மனமார்ந்த வாழ்க்கை அப்படியே ஒரு ஒரு பவுண்ட பவுண்ட நம்ம பக்கம் தள்ளி விட்டால் அதுவும் சந்தோஷம் இன்றைக்கெல்லாம் வாயில வாயில் கஷ்டமா இருக்கு இனிமேல் தங்கம் ஒன்று பேப்பரில் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிறதோட சரி கூடிய விரைவில் தங்கம் வந்து டிக்ளேர் பண்ணிடணும் எதுக்குமே யூஸ் ஆகாத ஒரு மெட்டல்னு அப்பதான் வேலைகளுக்கு எல்லாம் சந்தோஷம் அந்த அளவுக்கு விளையாற்றம் தங்கத்தினுடைய இருக்கு படத்தோட கதையின்னு பார்த்தா தம்பி சொன்னார் இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகளின் அடிப்படையில ஒவ்வொரு காட்சிகளையும் அமைச்சு ஒரு நல்ல ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ல அது வந்து நடிச்சது ஒரு சந்தோஷமான விஷயம் ஏன்னா கதைக்குண்டான விஷயத்தில் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சதுனால அவர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் சஞ்சீவி மிகச்சிறந்த ஒரு நடிகர் அவர் அவர் அசால்தான் நடிச்சது அந்த டிவேட் கூட ரொம்ப அழகாக அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் வாழ்த்துக்களுக்கு பெரிய வெற்றி படமாக இது அமைய வேண்டும் நமக்கு நேற்று நைட்டெல்லாம் கொஞ்சம் தூக்கம் வரல ரெண்டு நாளாக கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தேன் உங்களுக்கு தெரியும் கரூரில் நடந்த திரு விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்தில் நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துருச்சு விலை மதிப்பு இல்லாத உயிர்களை இழந்திருக்கும் நாற்பத்தி ஒன்று இதில் நம்ம சொல்றது கருத்தை பதிவு பண்ணுறதுன்னு இன்னும் அதுக்காக நான் சொல்லலை பொதுவாக அரசியல் கூட்டங்களுக்கு போகும்போது குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க இந்த கூட்டம் நெரிசல் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்லாமல் கொஞ்சம் தூரமே தள்ளி நின்று பாருங்க எத்தனை பேர் எத்தனை குடும்பங்கள் அந்த உயிர்களை இழந்தவர்களுடைய குடும்பங்கள் எப்படி தத்தளிக்கும் எவ்வளவு வேதனையில் இருப்பாங்க இவ்வளவு எதிர்கால கற்பனைகளோட திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு தம்பதி தம்பதிகளாக போகிற ஒரு பொண்ணும் மாப்பிள்ளையும் கூட அதில் இறந்துட்டாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப மனசில் ரொம்ப ரொம்ப சுமையாக இருந்தது இதை கேட்டு திரு நடிகர் திரு விஜய் அவர்கள் மனசு எவ்வளோ பாடுபட்டுருக்கோம் நம்ம எல்லாம் வந்து இறந்தவர்களோட குடும்பங்களோடு சேர்த்து நடிகர் திரு விஜய் அவர்களுடைய மனசோடு நம்ம நிற்போம் ஏன்னா இது யாரும் எதிர்பார்க்காத நடந்த ஒரு விபத்து எதுக்கு விசாரணை அது இது வருது அது என்ன ஏதுன்னு பின்னாடி அது அரசியல் அதுக்குள்ளே போக வேண்டாம் நமக்கு உயிர்கள் தான் முக்கியம் போன உயிர்களை மீட்டெடுக்க இறைவனாலும் முடியாது இறைவனாலும் முடியாத ஒன்று என்னன்னா எத்தவங்களும் உசுரோடு கொண்டு வரணும் ஆக அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து ஒரு செகண்டு நம்ம ஒரு மௌனமாக எல்லாரும் அஞ்சலி செலுத்தலான்னு நினைக்கிறேன் என்ன இப்போ பெரிய இப்போ தயாரிப்பாளர்கள் சில பேர் படம் எடுக்கிறாங்க எங்களுக்கு பஞ்சாயத்து வருது சார் எங்கள் டைரக்டர் வந்து எங்களை ஏமாத்திட்டார் சார் இவ்வளோ நாள் சொல்லிட்டு இவ்வளோ விழுக்கிறார் சார் இவ்வளோ காசு கேட்குறார் சார் நம்ம நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் வர பார்த்தா அந்த டைரக்டரு யார்கிட்டப்போ ஒர்க் பண்ண யார்கிட்டையும் ஒர்க் பண்ணது இல்லைம்பார் இல்லைன்னா ஏதோ சொல்லுவாங்க அப்படியா சரி நீ எந்த நம்ம யூனியனில் மெம்பர்னா மெம்பரும் இல்லை மெம்பர் இல்லாதப்போ நம்ம அவளை ஏப்பா இப்படி பண்ணேன்னு கேட்க முடியாது புரியுதா உங்களுக்கு அது குறைந்தபட்சம் எப்படி நம்ம நம்ம டைரக்டர் சுரேஷ் பாரதி ரொம்ப சிரமங்களுக்கு நடுவே இந்த சினிமாவை கற்றுக்கிட்டு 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 பண்ணாரோ ஒரு இயக்குனராக வந்தாரோ அதே மாதிரி உதவியாளர்கள் கூட நீங்கள் என்ன தான் உதவியாளராக ஒரு படத்தில் நீங்கள் வேலை செஞ்சால் அது வெளி உலகத்துக்கு தெரியாது நீங்கள் ஒரு அமைப்பில் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை என்பதை நான் இங்கே தெரிவித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஏன்னா நீங்கள் மார்கட்டி சொல்லிக்கலாம் நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரெக்டர் நீ அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு படத்தில் வேலை செஞ்சால் கூட நான் அசிஸ்டன்ட் டைரெக்டர்னு நீ எப்படி சொல்ல முடியும்னா நீங்கள் நம்ம சங்கத்தில் உறுப்பினராக ஒரு கார்டு இருந்தால் போதும் அது வந்து வெளிநாடு வரையிலும் பேசும் நீ வெளிநாட்டுக்கே படப்பிடிப்பு போகணும்னு அந்த கார்டு இல்லைன்னா போக முடியாது அது தெரிஞ்சுக்குங்க அது மட்டும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகர் நடிகைகள் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியை கொடுத்து வெற்றியை கொடுத்து உங்களையெல்லாம் மீண்டும் மீண்டும் இந்த திரையுலகத்திலே வெற்றி படங்களை இயக்கும் இயக்குநராகவும் அதில் பணிபுரிபவர்களாகவும் நீங்கள் வளம் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த படம் மாபெரும் வெற்றியடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி